அனைவருக்கும் வணக்கம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக மூக்கடைப்பு இருக்கு மேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த மூக்கடைப்பு பார்த்தீங்கன்னா காற்று அதிகமாக இப்போ ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு மூக்கு வந்து அடைச்சிக்கும் மேம், ஏசி வந்து சேராது, அலர்ஜி, அந்த டைமிங்கில் வந்து எனக்கு வந்து மூக்கு அலர்ஜி வந்து மூக்கு வந்து அடைச்சிக்கும் மேம், அந்த மாதிரி வந்து நிறைய வந்து சொல்வீங்க. ஸோ இதுக்கு வந்து நம்மளுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலக்குடல் தான் பிரச்சனை. என்ன பண்ணுவோம்னா நம்மளுக்கு மலக்குடல் பிரச்சனை அப்படின்னா நான் நல்லா தான் மோஷன் போகிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நிறையா சொல்வீங்க. கண்டிப்பாக யோசிச்சு பார்த்தா ஒரு 2-3 டைம் மோஷன் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், வர மாதிரி இருக்கும், நல்லா கிளியராக போகாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுவோம், இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சரில் மலக்குடலில் வந்து நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணி நீட்லிங் கொடுத்தா மட்டுமே இந்த மூக்கடைப்பு முழு தீர்வு வந்து கொடுக்க முடியும். வேற எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் வந்து இதுக்கு வந்து சக்ஸஸ் ஆகவே ஆகாது. ஸோ அக்குபஞ்சரில் நல்லா வந்து பெருங்குடலுக்குரிய புள்ளிகளை கொடுக்கும்போது இந்த மூக்கடைப்பு படிப்படியாக குறைவதை நீங்கள் பார்க்கலாம். Thank you.